Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி மகிழ்ந்து களிகூறு. யார் யாருக்கு சொன்னது? கர்த்தர் யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக அவருடைய ஜனங்களுக்கு சொன்னது. இது எப்பேற்பட்ட எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சொன்னார் என்றால், அந்த தேசத்திலே மழை இல்லை, வறட்சி, ஆசீர்வாதம் இல்லை, வாதைகள், சுற்றி இருக்கிற அந்நியர்களால் நெருக்கடி, ஆக அவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன், நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று. அதற்கு ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். நிபந்தனையற்ற ஆசீர்வாதம் இந்த வேதத்திலே இல்லவே இல்லை. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவர் சொல்கிறார், ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் சேருங்கள், மணவாளனும் மணவாட்டியும் கூட அவர்கள் அறையிலிருந்து சபைக்கு வர சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். காரணம், அங்கே சபை இருக்கிறது, ஜனங்கள் இருக்கிறார்கள், ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே சபையிலே பரிசுத்தம் இல்லை, ஆராதனை இல்லை, ஜபம் இல்லை, உபவாசம் இல்லை. முதலில் இதை நீங்கள் கூட்டுங்கள் என்று ஜனங்களுக்கு அறிவுறுத்துகிறார். அது மாத்திரமல்ல, பதினேழாம் வசனத்திலே ஊழியக்காரர்களை பார்த்து, பணிவிடைக்காரர்களே, ஆசாரியர்களே, மண்டபத்திற்கும் பலி பீடத்திற்கும் நடுவே நீங்கள் அழுங்கள், அழுது ஜெபம் பண்ணுங்கள் என்று ஊழியக்காரருக்கு அறிவுறுத்துகிறார். ஆகையால் ஊழியக்காரரும் ஜனங்களுமே இங்கே மனம் திரும்ப வேண்டும், அவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும். பரிசுத்தப்படுத்தினால், மனம் திரும்பினால் மாத்திரமே உங்களுக்கு நீங்கள் இழந்து போன இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு வசனத்தில் உங்களுக்கு தானியம் விளையும், உங்கள் ஆலைகளிலே திராட்சை ரசம் ஓடும், நீங்கள் இழந்து போனதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள், உங்களுக்கு முன்மாறி பின்மாறி மழையை நான் கொடுப்பேன், நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடை அடைந்து உங்களை நடத்தின தேவனை நீங்கள் துதிப்பீர்கள் என்கிறார். ஒரே ஒரு காரியம், பரிது பரிசுத்த குலைச்சல் சரி செய்யப்பட வேண்டும், நீங்கள் மனம் திரும்ப வேண்டும், அப்பொழுது இழந்து போனதை கொடுப்பார். இது ஊழியக்காரருக்கும் நமக்கும் கொடுக்கிற எச்சரிக்கை. ஆமென்.